சொத்தை பல் வலியோட வேதனை அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதோட வலி நரகத்தையே கொடுக்கக்கூடியது. ராத்திரி நேரத்துல தூங்க கூட முடியாது. இந்த சொத்தைப்பல் வலிக்கு தீர்வு கொடுக்கிற ஒரு அற்புதமான மூலிகையை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த பல்வலி வர்றதுக்கு முக்கியமான காரணம் பல்ல சுத்தமா வச்சுக்காதது. பாக்டீரியாக்கள் எல்லாமே சேர்ந்து நம்ம பல்லோட வேர் கால்களையே டேமேஜ் பண்ணுது. இந்த சொத்தை பல் வலி நமக்கு ரண வேதனைய கொடுக்குது. இந்த வலியை தாங்க முடியாம டாக்டர் கிட்ட போய் பல்லையே எடுத்துடுறாங்க. இந்த பல்லையே எடுக்கிறதால எத்தனையோ ஆரோக்கிய பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கண் பார்வை குறையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. தலைவலியும் வரலாம். இனிமே சொத்தை பல் வலி பிரச்சனை இருந்தா பல்ல புடுங்காம இந்த மாதிரி பண்ணுங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்துல கிடைக்கிற இந்த மூலிகையை வச்சு சொத்தைப்பல் வலியை எப்படி குறைச்சிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். சொத்தைப்பல் வலிக்கு இந்த மூலிகை வேலை பண்ற மாதிரி வேற எந்த செடியுமே வேலை பண்ணாதுங்க. இந்த செடி யூரோப்பியாசி குடும்பத்தை சேர்ந்தது. இதை இங்கிலீஷ்ல இந்தியன் ஆக்காலிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. Indian mercury, Indian copper leaf, Indian nettle இந்த மாதிரி பல பெயர்கள்ல கூப்பிடுவாங்க. இந்த செடி நம்ம தமிழ்நாட்டுல கிராமப்புறங்கள்ல, சாலை ஓரங்கள்ல எங்கனாலும் கிடைக்குது. ரோட்டுல ரெண்டு சைட்லயும், வயக்காட்டுலயும், நம்ம வீட்டுக்கு பக்கத்துலயும், கிராமத்துல யார கூப்பிட்டு கேட்டாலும் இந்த செடி தான் அப்படின்னு காமிச்சிருவாங்க. சொத்தை பல்வலி பிரச்சனை இருக்கிறவங்க இல்ல பல்லுல வீக்கம், பல்லுல ரத்தம் கசியறது, துர்வாசனை இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு குப்பை மேனி இலையை எடுத்துட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு உரல்ல இடிச்சு சாரா எடுத்துக்கணும். இந்த சாறுல பஞ்சை எடுத்துட்டு நல்லா முக்கிட்டு அந்த பஞ்சை சொத்தை பல்வலி இருக்கிற இடத்துல அப்படியே வச்சுட்டு கால் மணி நேரத்துல இருந்து அரை மணி நேரத்துக்கு அப்படியே விடுறங்க. இந்த மாதிரி பண்றப்போ சொத்தை பல்ல இருக்கிற புழு அழிஞ்சு வலியில இருந்து நல்ல நிவாரணத்தை கொடுக்குங்க. இந்த மாதிரி பல நோய்களை கியூர் பண்ற சக்தி வாய்ந்த செடி தாங்க இந்த குப்பை மேனி. இந்த ஹோம் ரெமடிய நீங்க தொடர்ந்து பயன்படுத்துறப்போ சொத்தை பற்கள் பிரச்சனையே முழுமையா சரியாகிடும். அவ்வளவு ஒரு அற்புதமான கண் கண்ட மருந்து இது. இது அனுபவபூர்வமான உண்மை. இதை நான் ரெகுலரா பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். சொத்தை பல்லால வரக்கூடிய வலியும் சரியாயிருச்சு, சொத்தை பல்லும் சரியாயிருச்சு. சொத்தை பல் பிரச்சனை இருக்கிறவங்க எப்பயுமே நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பிரஷ் பண்ணிட்டு படுங்க. அந்த மாதிரி பிரஷ் பண்ணிட்டு படுக்கும்போது உங்க பற்கள்ல இருக்கிற பாக்டீரியா முழுவதுமா அழிஞ்சிரும். இந்த மாதிரி பண்றப்போ வாயில இருக்கிற துர்வாசனை, மஞ்சள் பல் பிரச்சனை, ஈறுகள்ல ரத்தம் வடிகிறது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும் இல்லையா, அதுக்கும் இந்த ரெமடி ரொம்ப நல்லதுங்க. அவ்வளவு அற்புதமா இருக்கும். குறிப்பா பற்களும் ரொம்ப ஷைனிங்கா இருக்கும். டாக்டர்ஸ் கூட இந்த செடியை பயன்படுத்துறதுக்கு ரெக்கமெண்ட் பண்றாங்கன்னா நீங்களே இந்த செடியோட மகத்துவத்தை தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சிம்பிளான அற்புதமான ரெமடியை நீங்களும் ட்ரை பண்ணிட்டு உங்க ரிசல்ட்டை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், அதே மாதிரி ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல ஹோம் ரெமடிஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.